Welcome to our channel. நான் உங்கள் எஸ்கே கதிர் பேசுகிறேங்க. இன்றைக்கி நம்ம பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா, பொள்ளாச்சி டு தாராபுரம் மெயின் தேசிய நெடுஞ்சாலை மேலே வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு தார் ரோடு ஃபேஸிங்கில் நல்ல அருமையான ஒரு செம்மண் பூமி. உங்களுக்கு 4 ஏக்கருக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ப்ராப்பர்ட்டி சேலுக்கு வந்திருக்குது. தார் ரோடு ஃபேஸிங் வந்துட்டு ஒரு 500 அடி பக்கம் கிடைக்குங்க. நல்ல தார் ரோடு ஃபேஸிங்கு. இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்துக்குங்க, நல்லா ஒரே மட்டமாக ஸ்கொயராக பக்காவாக இருக்குது. இதில் வந்து உங்களுக்கு ஒரு 2 ஏக்கர் வேணாலும் பிரித்து எடுத்துக்கலாம். கண்டிப்பாக இந்த லேண்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா, இந்த லேண்டு உங்கள் நண்பர் யாராவது தேவைப்படுற மாதிரி இருந்தாலும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நல்ல ப்ராப்பர்ட்டி, ஒர்த்தபுளான ப்ராப்பர்ட்டிங்க. இந்த லேண்டை நீங்கள் பை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த லேண்டோட ரேட்டு அண்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபோனில் டிஸ்கஸ் பண்ணிக்கலாம். இந்த லேண்டில் டவர் லைன் கிராசிங் கொஞ்சம் வரும். அதுக்கு தகுந்த மாதிரி ரேட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கொஞ்சம் குறைச்சி பேசி வாங்கலாம். ரேட் வைஸ் எல்லாம் என்ன டீட்டெயில் வேணாலும் நீங்கள் தாராளமாக நம்பருக்கு கூப்பிடலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.